ஃபர்ஸ்ட் ரூல், அவங்க அவைலபிளாக இருக்கணும். ஓகே, செகண்ட் என்ன அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, என்னோட எக்ஸை எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது? ஒரு பர்சனை பற்றி நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு எனர்ஜி லெவலில் அவங்க நம்மளை விட்டு தூரமாக போக ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நேச்சர் அப்படின்னு ஒரு விஷயம். அப்போ அவங்க அவைலபிளாக இருக்கணும், அவங்க சிங்கிளாக இருக்கணும். அப்போ தான் உங்களோட எக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதாலும் சரி, அவங்க கமிட்டட் அப்படின்னா அந்த ரெண்டு ரூலுமே இங்கே அப்ளை ஆகாது. அதனால மேனிஃபெஸ்ட் ஆகாது, லா ஆஃப் அட்ராக்ஷன் உங்களுக்கு ஒர்க் ஆகாது. இந்த ரெண்டு விஷயத்தை பொறுத்து தான். Welcome back guys. நீங்கள் சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோஸ்லாம் பார்க்கறது மூலமாக உங்களோட லைஃப்பை உங்களால் டெவலப் பண்ண முடியும். உங்களுடைய கான்சியஸ்னஸை இந்த சேனல் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வாட்ஸ்அப் கைடன்ஸை ஃபாலோ பண்ணி தௌசண்ட்ஸ் பீப்புள்ஸுக்கும் மேலே சேஞ்ச் ஆயிருக்காங்க. அதோட ரிசல்ட்டை நீங்களே இப்போ டிஸ்பிளேல பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ உங்களோட லைஃபும் இதே மாதிரி சேஞ்ச் ஆகணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெய்லி சொல்லக்கூடிய ப்ராக்டிஸை ஃபாலோ பண்ணுங்க அண்ட் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஃப்ரீயாக வாட்ஸ்அப்பில் கைடன்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ கான்சியஸ்னஸ் கைடன்ஸ் அண்ட் அது போக மேனிஃபெஸ்ட் டு ரியாலிட்டி, மேனிஃபெஸ்ட் எப்படி பண்ணுறது, கான்சியஸ் எப்படி இருக்குது, ஏன்னா ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்கான்சியஸ் மைண்டே நம்ம ரீப்ரோக்ராம் பண்ணணும் அண்ட் அதே மாதிரி நம்ம கான்சியஸாகவும் இருக்கணும். அப்போ தான் இந்த விஷயம் நமக்கு ஹேப்பன் ஆகும். ஸோ அதோட ஃப்ரீ வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெய்லி கைடன்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அதை மட்டும் நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணாலே கம்ப்ளீட்டாக உங்களோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகும். எல்லாருமே ஜாயின் பண்ணி உங்களுடைய ப்ராக்டிஸை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் நியூவாக இருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த ப்ராக்டிஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ஓகே, ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு அப்டேட். நம்ம ஒரு லைவ் கண்டக்ட் பண்ண போகிறோம் அடுத்த மந்த் ஃபர்ஸ்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும். இந்த சப்கான்சியஸ் மைண்டை கம்ப்ளீட்டாக ரீப்ரோக்ராம் பண்ணுறது எப்படி, எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தான் ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் அந்த லைவ் ஒன் ஒன் ஹவர் நீங்கள் அட்டன் பண்ணாலே போதும், அதுலேயே இந்த ப்ராக்டிஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். அது போக எப்படி டே டைமில் இருக்கணும், எப்படி கான்சியஸாக இருக்கணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துடும். ஸோ இன்னும் நீங்கள் இன்னும் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோட நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, டெக்ஸ்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இது அன்லிமிட்டெட் மெம்பர்ஸ் தான், எத்தனை பேர் வேணால் ஜாயின் பண்ணலாம். Twenty one days challenge ninety nine தான். ஓகே, அண்ட் அதே மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர் இப்போ போயிட்டு இருக்கு. எல்லா கோர்ஸும் இது வரைக்கும் நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோர்ஸும் ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபோர் டேஸில் இந்த ஆஃபர் கம்ப்ளீட் ஆகுது. என்னோட நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கோங்க. அதை பார்க்குறது மூலமாக உங்களோட லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிரும். ஓகே, இதில் how to manifest your ex back, இதுதான் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, என்னோட எக்ஸை எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எனர்ஜி இருக்கும், நம்ம எல்லாருக்குமே ஒரு எனர்ஜி இருக்கும். ஃபர்ஸ்ட் இதில் awareness நம்ம கொண்டு வரணும். இதில் உங்களுக்கு ஒரு எனர்ஜி இருக்கும். இப்போ நீங்கள் தூங்கி எந்திரிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு எனர்ஜி இருக்கும். அதே மாதிரி நான் தூங்கி எந்திரிக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனர்ஜி இருக்கும். ஃபோனில் நம்ம சார்ஜ் போட்டதுக்கப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேட்டரி இருக்க மாதிரி ஒவ்வொரு ஆப் யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும், அந்த சார்ஜ் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போ தேவையில்லாத ஆப்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா தேவை உள்ள ஆப் ஆப் யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு சார்ஜ் இருக்காது. அதே மாதிரி நம்ம தேவையில்லாத விஷயத்துக்கு நம்மளோட எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா தேவை இருக்கக்கூடிய விஷயத்துக்கு எனர்ஜி இருக்காது. அப்போ இந்த எக்ஸ் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு நம்ம வரும்போது இது உண்மையாகவே உங்களோட லைஃபுக்கு முக்கியமா அப்படின்றத பாருங்க.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் ஜாப் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு பேஷன் இருக்கும், நீங்கள் ஒரு ட்ரீம் லைஃப் அச்சீவ் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஸோ அப்போ உங்களோட எனர்ஜியை திரும்ப அந்த பர்சனுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களால் மற்ற விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கு எனர்ஜி வந்து உங்களுக்கு கம்மியாக ஆரம்பிக்கும். அதெல்லாம் ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க, அந்த விஷயம் உங்களுக்கு முக்கியமாக. ஆனால் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணலாம்? ஸோ காமனாக இதில் ஒரே ஒரு ரூல் மட்டும் இருக்குது, அவங்க அவைலபிளாக இருக்கணும், அவங்க சிங்கிளாக இருக்கணும், அப்போ தான் இதை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். நிறைய சேனலில் தேர்ட் பார்ட்டியை வந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஆல்ரெடி கமிட்டடாக இருக்கிற ஒரு பர்சனை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, அது பாசிபிள் கிடையாது.
வாய்ப்பில்லை ராஜா.
ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் ஆல்ரெடி மேரிடாக இருக்கக்கூடிய பர்சனை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, அதுவும் பாசிபிள் கிடையாது. ஏன்னா ரெண்டு ரூல்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு, நம்ம யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, மேனிஃபெஸ்டேஷன் மூலமாக யாரையும் ஹர்ட் பண்ண முடியாது கூடாது, லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகுது. செகண்ட், இன்னொருத்தவங்களோட பொருளை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஒரு பிஎம்டபிள்யூ கார் வேணும்னா ஜென்ரலாக பிஎம்டபிள்யூ கார் வேணும் தான் நினைக்க நினைக்கணுமே தவிர அந்த பர்சன் வச்சிருக்க அந்த கார் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ ரிலேஷன்ஷிப் அவங்க கமிட்டட் அப்படின்னா அந்த ரெண்டு ரூலுமே இங்கே அப்ளை ஆகாது, அதனால மேனிஃபெஸ்ட் ஆகாது, லா ஆஃப் அட்ராக்ஷன் உங்களுக்கு ஒர்க் ஆகாது. அப்போ அவங்க அவைலபிளாக இருக்கணும், அவங்க சிங்கிளாக இருக்கணும். அப்போ தான் உங்களோட எக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பார்க்காத ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் அந்த பர்சன் நீங்கள் பார்க்கல, அப்போ இன்டென்ஷன் நீங்கள் எழுதும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க சிங்கிள் அவைலபிளாக இருக்கணுன்றதை ரைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள பார்த்தா கூட மேபி அவங்க இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம். அப்போ இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகாது. மற்ற சேனலில் சொல்லியிருக்காங்களே அவங்க பாசிபிள் சொல்கிறாங்க, இவங்க பாசிபிள் சொல்கிறாங்க, இது லால வராது. ஸோ இது பாசிபிள் கிடையாது. நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் இதுலேருந்து நீங்கள் மூவ் ஆன் ஆகிட்டு ஒன்று உங்களோட பேஷன், பிஸ்னஸ், லைஃப் அதை கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நியூ ரிலேஷன்ஷிப் மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஓகே, இந்த awareness ஃபஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட் நான் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு ரூல் அவங்க அவைலபிளாக இருக்கணும். ஓகே, செகண்ட் என்ன, இந்த எனர்ஜி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எதுவுமே இங்கே கோ இன்சிடென்ட்டாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இப்போ இந்த நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா கூட இது கோ இன்சிடென்ட் கிடையாது, இதில் எல்லாமே ஒரு காரணத்தோட நடக்குது. ஒன்று நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்த எனர்ஜி, இல்லை இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயம், இதுக்கப்புறம் நம்மளோட லைஃப் சேஞ்ச் ஆக போகுது. இந்த ரெண்டு விஷயத்தை பொறுத்து தான் நமக்கு ஒன்று ஒன்றுமே நடந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய அந்த ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்கள் லைஃப்பை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா இது கோ இன்சிடென்ட் கிடையாது, இதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. Everything happens for a reason. ஒன்று அவங்க போகணும்னு இருந்திருக்கு, இல்லை உங்களோட தாட்ஸ் மூலமாக உங்களோட வைப்ரேஷன் மூலமாக அவங்க உங்களோட லைஃப் விட்டு போயிருப்பாங்க. எப்படி வைப்ரேஷனல் மேட்ச்னு ஒன்று இருந்தால் தான் நம்மளோட லைஃப்பில் ஒவ்வொரு விஷயமே ஹேப்பன் ஆகும். அந்த கார் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த வைப்ரேஷன் மேட்ச் உங்களுக்கு இருக்கணும். ஒரு மணி மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த வைப்ரேஷன் மேட்ச் இருக்கணும். அதாவது பாசிட்டிவாக அதை பற்றி திங்க் பண்ணணும், ஃபீல் பண்ணணும், எமோஷன் பண்ணணும், பிலீவ் பண்ணணும், உங்களோட செல்ஃப் டாக் இருக்கணும், உங்களோட வேர்ட்ஸ் இருக்கணும், உங்களோட ஆக்ஷன் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அந்த வைப்ரேஷன் மேட்ச் இருக்கும். அப்போ தான் அது நம்மளோட லைஃப்பில் இருக்கும், இல்லை நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியும். எப்போ ஒரு விஷயம், ஒரு பொருள் உடையுதோ, இல்லை ஒரு விஷயம் நம்மளை விட்டு போதோ, நமக்கு உடம்பு சரியில்லாமல் போதோ, அப்போ இந்த வைப்ரேஷனல் மேட்ச் மிஸ் ஆகுது. அப்போ நம்மளோட திங்கிங் நெகட்டிவாக இருக்கும், ஆப்போசிட்டாக இருக்குது, ஃபீலிங்ஸோ சம்திங் ஏதோ செல்ஃப் டாக் ஏதோ ஒரு விஷயம் ஆப்போசிட்டாக இருக்குது, எதிர்மறையாக நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் நம்ம லைஃப்பை விட்டு மூவ் ஆன் ஆகுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகே, வைப்ரேஷனல் மேட்ச் இருந்தனால வந்தாங்க, வைப்ரேஷனல் மேட்ச் போனனால அவங்க போயிட்டாங்க. இதை மெஜாரிட்டி நம்ம என்ன பண்ணணும்னா அதை அப்படியே let go பண்ணிடணும். லைஃப் நமக்கு என்ன ஆஃபர் பண்ணுதோ அந்த விஷயத்தை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இல்லை ஓகே நான் எனர்ஜி கொடுக்குறேன், என்னோட எனர்ஜி போனாலும் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஓகே, அப்போ எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது? இப்போ இந்த அவேர்னஸ்க்கு வந்துட்டீங்க, எனர்ஜி தான் எல்லாத்துக்கும் காரணன்ற அவேர்னஸ்க்கு வந்துட்டீங்க. இப்போ எப்படி அந்த எக்ஸ் உங்களுடைய எக்ஸை எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம். அவுட்டர் வேர்ல்டில் சேஞ்ச் பண்ணாதீங்க. உங்களுக்கு டெக்ஸ்ட்டோ மெசேஜோ காலோ பண்ணாதீங்க. எல்லாரும் என்கிட்ட இப்போ சொல்கிறது என்னன்னா, எனக்கு ரொம்ப அவங்கள பற்றியே நான் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எனக்கு அவங்க அவங்களுடைய நினப்பாவே எனக்கு இருக்குது, இதனால நான் ரொம்ப அஃபெக்ட் ஆகுறேன், இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா ஸ்டில் உங்களால் அவங்கள மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா நீங்களே ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம எப்போ ஒரு பர்சனை பற்றி அதிகமாக திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கமோ அவங்க நம்மளுடைய லைஃப் விட்டு மூவ் ஆன் ஆக ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எனர்ஜி லெவலில் ஒரு புஷ் கிரியேட் ஆகும். இப்போ நான் சம்திங் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டே இருக்கேன்னா நீங்கள் இரிட்டேட் ஆகி இந்த வீடியோ ஆஃப் பண்ணிட்டு வேறு வீடியோ பார்க்க போயிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு இது இரிட்டேட் ஆகும். இதே மாதிரி நம்ம ஒரு பர்சனை பற்றி நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு எனர்ஜி லெவலில் அவங்க நம்மளை விட்டு தூரமாக போக ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நேச்சர் அப்படின்னு ஒரு விஷயம் நமக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு கிரியேட் பண்ணி அவங்கள நம்மளை விட்டு தூரமாக போக வைக்கும். அதனால தான் நம்ம சேஸ் பண்ணக்கூடாது, அவங்கள பற்றி திங்க் பண்ணக்கூடாது, அவங்க மெசேஜ் வந்திருக்கா, ஃபோன் வந்திருக்கா, கால் வந்திருக்கா, எதுவுமே நம்ம செக் பண்ணக்கூடாது. அப்போது நம்ம சேஸ் பண்ணுறோம்னு அர்த்தம். சேஸ் பண்ணால் பட்டர்ஃப்ளை நம்மளை விட்டு தூரமாக போகும். சேம் நான் ஆல்ரெடி நிறைய கான்செப்டில் நிறைய வீடியோஸில் சொன்ன அதே விஷயம் தான், சேஸ் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா சேஸ் ப சேஸ் பண்ணீங்கன்னா என்னடா அவங்க பேச மாட்டாங்க, பிளாக் பண்ணுறாங்க, நீ இப்போ ப்ரெசென்ட்டில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா இது இன்னும் மோசமாக தான் ஆகும். ஏன்னா இது இன்னர் வேர்ல்ட்லேருந்து தான் அவுட்டர் வேர்ல்டு கிரியேட் ஆயிருக்கு. அப்போ அவுட்டர் வேர்ல்டை நம்மளால மாற்ற முடியாது, ஜஸ்ட் இன்னர் வேர்ல்டு தான் நம்மளால மாற்ற முடியும். இந்த இன்னர் வேர்ல்டு மாறிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவுட்டர் வேர்ல்டு மாறிடும். நம்ம யாரையுமே போய் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, யாரையுமே நம்ம ப்ரெஷர் போடக்கூடாது, நம்ம பேசுன்னு சொல்லக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஏன்னா அது பாசிபிள் கிடையாது. இன்னர் வேர்ல்டை மாற்றணும்னா ஆட்டோமேட்டிக்காக அவுட்டர் வேர்ல்டு மாறி. அப்போ இன்னர் வேர்ல்டு எப்படி மாற்றுறது? சிம்பிளான ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கிராட்டிடியூட். ஸோ thank you சொல்லுங்க. அப்போ ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனுக்கு நீங்கள் போவீங்க. மெடிடேஷன் பண்ணுங்க, அன்வான்ட் தாட்ஸ் உங்களுக்கு குறையும். அப்போ உங்களுக்கு தேவையான விஷயம் மட்டும் தான் உங்களோட லைஃப்ல நடக்கும். விஷுவல் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன தேவைன்றதை உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் ப்ரோக்ராம் பண்ணுங்க, டெய்லி விஷுவல் பண்ணுங்க. அண்ட் அதுக்கப்புறம் அஃபர்மேஷன் பண்ணுங்க. விஷுவலைசேஷன் அப்படின்றது பர்டிகுலராக ஒரு விஷயத்தை மட்டும் ரீப்ரோக்ராம் பண்ணும். ஆனால் அஃபர்மேஷன்றது ஓவராலாக சப்கான்ஷியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணும். அதனால பாசிட்டிவான அஃபர்மேஷன், ரிலேஷன்ஷிப்பை பற்றி, மணியை பற்றி, நெகட்டிவ் பிலீவை பற்றி பாசிட்டிவான அஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓவராலாக ரீப்ரோக்ராம் ஆகும். அண்ட் மெயினான விஷயம் செல்ஃப் லவ். இதை தான் யாருமே பண்ணுறது இல்லை. செல்ஃப் லவ் நீங்கள் பண்ணிட்டாலே நீங்கள் உங்களோட லைஃப்பில் பிடிச்ச மாதிரி கிரியேட் பண்ணிக்கலாம். லைஃபுக்கு உங்களை பிடிக்க ஆரம்பிச்சிடும், அவ்வளோதான். லைஃபுக்கு உங்களை பிடிக்க ஆரம்பிச்சிருந்தா எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்கும். காடுக்கு உங்களை பிடிக்க பிடிக்க ஆரம்பிச்சிடும் நீங்கள் செல்ஃப் லவ் பண்ணாலே, அவ்வளோதான். இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? அப்போ செல்ஃப் லவ் பண்ணுங்க. இந்த ப்ராக்டிஸ்லாம் உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு தெரியலன்னா அந்த வாட்ஸ்அப் ஃப்ரீ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் பண்ணுங்க. இல்லை FREE COURSE நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன்.
Introduction of nature law, subconscious mind reprogramming, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ரொட்டீன் கம்ப்ளீட்டாக அது ஃப்ரீ. அதை நீங்கள் பார்த்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட மொத்த லைஃபும் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிரும். அவ்வளோதான். உங்களோட எக்ஸ் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னா ஃபஸ்ட் இன்டென்ஷன் எழுதிக்கோங்க. அவங்க உங்ககிட்ட பேசணும், என்ன வேணும் அதை எழுதிட்டு விஷுவலோ அஃபர்மேஷனோ இந்த மாதிரி and gratitude meditation self love எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரம் உங்களால் உங்களோட அந்த பர்சனை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். இல்லை எனக்கு இன்னும் ஒரு கைடன்ஸ் ப்ராப்பராக வேணும், வாட்ஸ்அப் குரூப்பை தாண்டி ஒரு கைடன்ஸ் வேணும் அப்படின்னா ஜூலை ஃபஸ்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் நடக்கக்கூடிய லைவ் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் அந்த கிளாஸ்லேயே உங்களை ப்ராக்டிஸ் பண்ண நாங்கள் வச்சுருவோம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டாலே உங்களோட மொத்த லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்னும் லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி ஒரு கிளாரிட்டி வேணும், நான் மொத்த நேச்சர் லாவையும் ஸ்டடி பண்ணி அதை சிம்பிளிஃபை பண்ணி ஒரு கோர்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். அது ஹண்ட்ரட் வீடியோஸ் இருக்குது. அந்த ஹண்ட்ரட் வீடியோஸுமே டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் இருக்கும். ஜஸ்ட் அதை நீங்கள் பார்த்து லேர்ன் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அப்ளை மட்டும் பண்ணிங்கன்னா உங்களோட மொத்த லைஃபும் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். இப்போ அது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த்துள்ள கோர்ஸ் இப்போ ஜஸ்ட் வெறும் டூ டபுள் நைன் தான். என்னோட நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸில் வீடியோ வேணும் அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோ மேக் பண்ணுறேன். உங்களோட ஜர்னியில் இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும். மறக்காம இந்த வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.